நம்ம தோட்டத்துல என்ன செடி வைக்கிறோமோ இல்லையோங்க, அன்றாடம் யூஸ் பண்ற செடி கண்டிப்பா வைக்கணுங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை அது எல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா, வரமிளகாய் வந்து தோட்டத்துலேருந்து எடுத்ததுங்க. இன்னமுமே வந்து ஒரு வருஷமே ஆகியும் இன்னும் வருதுங்க. நம்ம தோட்டத்துல மொத்தம் நாலு செடி இருக்குதுங்க. கைனி ஹாட் பெப்பர் வெரைட்டியும், தாய் ரெட் சில்லி வெரைட்டியும் தான். இப்போ செடியிலேருந்து பறிச்சுட்டு இருக்கேன் இல்லைங்களா, இது வந்து தாய் சில்லி தாங்க. நல்லா காரமாக இருக்கும். இந்த செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் டிப்போவில் வந்து ஸ்ப்ரிங் டைம்லேயே வாங்கினதுங்க. நாலு செடி வச்சது தான். அப்படி காய் காய்க்குதுங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ணது போக நிறைய காய் இருக்குங்களா, அது எல்லாத்தையுமே பழுக்க விட்டுருவோங்க. அப்பப்போ பழுக்கிற காயை பறித்து பறித்து இந்த வெயில் காலத்தில் வெளில காய வச்சிருவேன். அது குளிர் காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய காய் வருங்க. இது பாருங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, எவ்வளோ காய் பழுத்துருக்குதுன்ட்டு. இப்போ வெயிலில் வந்து நமக்கு காயவே காயாதுங்க, பூசம் முடிச்ச மாதிரி ஆகிடும். நான் வந்து வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி நல்லா உலர்த்தி நல்லா முருவலாகிற அளவுக்கு விட்டுருவோங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு முருவலாக இருக்குதுன்ட்டு. நிறைய பேர் வேக வச்சு காய வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள்.